கொண்டாங்க கொண்டாங்க. என்ன நேற்று சந்தையில எல்லாம் வியாபாரம் என்னென்ன பண்ணீங்களோ லைனாக கொண்டு வந்து கொடுக்குறீங்க. யார் யார் எவ்வளவு பண்ணீங்களோ கொண்டு இதே என்னமோ ஒன்று இருக்கட்டு கொடுங்க. என்னால் கத்தியெல்லாம் நில்ல பேச முடியல. ஃபர்ஸ்ட் கந்தசாமி நீ தான் நீயே எடுத்துட்டு வா. நேற்று வந்து உனக்கு வந்து என்ன என்ன கடை போட்டு, காய்கறி கடை போட்டு கொடுத்தேன் சரியா? அதுல வந்து மல்லித்தலை இருந்துச்சு, புதினா தழை இருந்துச்சு, பீர்க்கங்காய் இருந்துச்சு, அவரைக்காய் இருந்துச்சு, அப்புறம் தண்டங்கீரை, அது இல்லாம வெந்தயக்கீரை, இன்னும் நிறைய இருந்துச்சு. அரைக்கீரை, சிறுகீரை எல்லாமே இருந்துச்சு அதுல சரியா? தக்காளி பழம் இருந்துச்சு. ஆட்டோ ஆட்டோ பக்கத்துல நிற்கிறோமா, அந்த ஆட்டோல ஃபுல்லா தக்காளி பழம் இருந்துச்சு. ஆஹ் உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன், பீன்ஸ் போட்டிருந்தேன், பீர்க்கங்காய் போட்டிருந்தேன், இத்தனை பாவக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய் எல்லாமே போட்டு கொடுத்துருந்தேன். நீ எவ்வளவுக்கு நான் சரக்கு எவ்வளவுக்கு போட்டு நான் அப்புறம் நான் சொல்லிக்கிறேன், எவ்வளவுக்கு ஊத்தி எவ்வளவு லாபம் கொண்டு வந்த சொல்லு. ஃபர்ஸ்ட் நீ தான். ஏன்னா வேற யாரும் போய் ஃபர்ஸ்ட் வந்து எங்க மெயினே வந்து என்னை விலங்கத்தில் தோறது எங்க கந்தசாமி தாங்க. அதனால கந்தசாமி ஸ்டார்ட். ம் சொல்லு சொல்லு சொல்லு. ஏ இது நான் நம்ம வந்து ஒரு ஆள் அதிகாரம்லாம் பண்ணலடா. நம்ம ஒரு குடும்பமா ஃபேமிலியா ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் கொஞ்சம் வயசுல மூத்துட்டுனா மூத்தா இருக்கனால இல்லை எங்கிட்ட வந்து கேட்கறீங்க ஒண்ணு ஒண்ணும். அம்மா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்ட்டு. ம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்குதா? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா இருக்குது. ம் அப்புறம் மீதி எல்லாம் காய் மிச்சமா போச்சா? டேய் அங்கதான்டா உட்காந்துருந்தேன். நீ போடுறதுக்கு வர வரத்துல உட்காந்து நம்ம வீடியோ கூட எடுத்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம். பாக்கலையா நீ? டேய் அந்த ஆட்டோ கிட்ட போய்கிட்டு இருந்த பக்கம் வந்து நான் பாத்துக்கிட்டு இருந்தேன்டா. ஏன்டா இப்படி போய் பேசுறீங்க? பூரா சேல் ஆயிடுச்சுடா. சும்மா ஒரு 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 ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ தான் மிச்சம் இருக்கும். அது இந்த கீரை தான் கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அப்புறம் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. டேய் போய் பேசாதடா, குத்தி போட மாட்டா நீ. போய் குச்சி எடுத்தான்னு சொல்ல முடியாது கேட்கறாங்க. அஞ்சு கிலோ மிச்சமாயிருச்சா? சரி போயிட்டு போது அஞ்சு கிலோ முத்தி இருக்கும், மிச்சமாயிடுச்சு போச்சு. நான் எவ்வளவுக்கு வாங்கி கொடுத்தேன் தெரியுமா காய்? ஆ ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஆம்பளை பொழுதுனிக்கு வித்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் விற்பாங்களா அது? ஆ அது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கணும், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கணும். அப்படித்தான் காயெல்லாம் மிச்சமாகுது. உனக்கு தெரியுமா அதை பத்தி? எனக்கு தெரியும்டா அதை பத்தி. நான் ஒரு மூணு மூணுல ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஒரு பொம்பளைக்கு காய்கறி வச்சு கொண்டு ஓஹோன்னு வர வச்சிருவான். நாசமா போயிட்டேன், காசே வரலடா, பத்து பைசா கூட வரலடா, டுஷ் டுஷ் பண்ணி போயிட்டு போயிட்டாடா. ஆஹ் ஆனா ஒண்ணு எனக்கு கொடுக்காம காசை வாங்கிட்டு வஞ்சகம் பண்ணிட்டு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிட்டா. அட்ரஸ் எல்லாம் போய் நடக்க முடியாம கிடக்குறா. அதுதான் உண்மை. கடவுள் ஒருத்தர் இருப்பார்ல, நான் யதார்த்தமா பாவம் பொழைச்சிட்டு போன்னு வச்சு கொடுத்தேன்டா. அந்த மாதிரி நான் நம்ம ஃபேமிலிக்கெல்லாம் அப்படிலாம் இல்லடா. காமரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எப்படிடா வரும்? மீதி காசுல எங்க போச்சு? அஞ்சு கிலோ காய் தான்டா வேஸ்ட் வந்திருக்குது. மீதி காயில எங்க காசு எங்க? ஐயோ ஆஹ் எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து ராமத்தால கொடுத்தானா? எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ராமத்தா கொடுத்தா அவதான் சம்பாதிக்கிறாள். பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்தணுமா? எனக்கு அக்கறை இல்லையா? இது என்னங்க, நான் தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆதார் கார்டுல ரெடி பண்ணுங்கடா கொஞ்சம் சேர்த்து விட்டுலாம்ட்டு. எழுதி கொடுத்தா அவளுக்கு அப்பப்ப வாங்கி தண்ணி தண்ணி போட்டுருக்கிறான், அந்த காசை கண்ணை கட்டிருக்கிறாரு. ஏன்டா மானத்தை வாங்குறீங்க? ஒய்யோலி இனிமேல் கடை போட்டு கொடுக்க அது லாய்க்கால கூலி வேலைக்கு தான் அனுப்பிச்சுடுவானு. நீ எப்படிலாம் நான் சமாளிச்சுட்டு ஏண்டா ரெண்டாயிரம் ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா எனக்கு நானூறு ரூபாய் கையில கொடுக்குறியாடா, நான் என்னடா பண்ண முடியும்? அந்த அந்த நூறு ரூபாயும் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். அப்படி ஏன் இப்படி கொஞ்சம் கூட விவஸ்தை தெரியலையா? ஊர் உலகம் எப்படி பழக்கணும்? என்னவே கேட்காதீங்க, அங்க போய் கேளுங்கன்னு சொல்றானுங்க. அங்க போவேன்டா, யார் யாரெல்லாம் எப்படி பண்ணிக்கலாம் நான் போவேன் நானு. என்ன போகாம உங்ககிட்ட மட்டும் கேட்டுட்டு இருப்பாங்களா? எனக்கு இன்னும் ஆயிரத்தி நூறு ரூபா வந்தாவன்னு கொண்டு வந்து கொடுத்துரு. ஆ எனக்கு நீ வாயில கெட்ட வார்த்தை வராதுடா டேய், அப்படியே பொன்மொழியா வரப்போகுதுப்பா. குஜால ட்ரௌசர் ஒண்ணு போட்டு துவைக்கையா துவைக்காம போட்டுடா. அதை போட்டு நான் தலையில இந்த வெத்தலை கொண்டு இந்த இது சொல்லி பாக்கு டுஷ்கு டுஷ்குன்னு போட்டுக்கிட்டு இந்த இப்படி போட்டு தேய்க்கிறப்ப புச்சு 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 தருவீங்க. அவ அவ ராமத்தை பார்த்தா வெத்தலை அடைக்கிறதுங்க, பிச்சுக்கு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு துப்புறது. ரெண்டு பேத்துக்கு சரியா போச்சு, துப்புற வாங்கி சரியா போச்சுடா. சரி கொஞ்சம் நீ சொல்லு, நீ பெரிய தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டு இருக்க, நீ ஒழுக்கமா சொல்லு. ஆ எழுநூத்தம்பது ரூபாய்க்கு இதை பத்தியா? என்னடா அவனே பரவாயில்லையாட்டு இருக்குது. உனக்கு உனக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டேன், எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நடந்து கொய்யால என்ன என்ன பாதி காய் கிடக்குதா? லைட் வச்சுக்கிட்டு இருந்துச்சுல, அப்ப ஒன்பது மணி வரைக்கும் கடை போடுறது, அல்லாது போட்டு சுற்றிட்டு வந்துட்டா போனே வச்சுக்கு ஒரு போடு. என்ன ஏன்டா இப்படி பண்றீங்க? அட சில மக்கள்லாம் வேலைக்கு போயிட்டு லேட்டா வருவாங்க, அவங்களாம் வந்து ஒன்பது மணி வரைக்கும் காய் வாங்குவாங்கடா. அவரு மட்டும் வருதுங்க முல்லாம் பண்ணி அதுதான் சொல்ல முடியும், வேற என்னங்க சொல்லிட்டு. அந்த பக்கம்லாம் கடை வச்சிருக்காங்க, அவங்களும் என்ன பண்றாங்க தெரியுங்களா? ஒன்பது ஒன்பது வரைக்கும் கடை சாத்தாம லைட் போட்டு வியாபாரம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. உங்களே வியாபாரம் பண்ணி எப்படி பழக்க முடியும்? லூஸ் பக்கிங்களாட்ட பேசி எந்த லைன்ல போனாலும் இந்த கந்தசாமி நீ தாண்டா கெடுத்து விடுறதுக்கு காரணம், வேற யாருமே கிடையாது. முதல்ல உன்னை கத்திரிச்சு விட்டுறணும், அது அதுதான் வேலை. நீ என்ன பண்ற தெரியுமா? அந்த எழுநூத்தி ஐம்பது கொண்டாந்து வைக்கி இருக்கட்டும். ஆனா ஆஹ் இந்த எழுநூத்தி ஐம்பது வந்து சரோஜா கொடுக்கணும். இன்னைக்கு ஏன்டா வர்றவனுக்கெல்லாம் சரோஜா ஒருத்தி கந்தசாமி வந்து ராமா ஏன்டா இப்படி ஒரு பொழப்பா? இதுதான் பொழப்பாடா உங்களுக்கு, வேற பொழப்பே இல்லையாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க? டேய் எத்தனை இருக்குதுல சாதிக்கிறதுக்கு, இத இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கவலைப்படாதடா. ஏன்னா நம்ம டீமுக்கே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம், உனக்கு பண்ணி வைக்க மாட்டேன். ஆமா இப்படியே சொல்றீங்க, எப்ப பண்ணி வைக்கிறீங்கன்னு கேக்குறானுங்க. ஒரு நாளைக்கு டைம் வரும், நான் பண்ணி வைப்பேன்ல, கவலைப்படாம இரு. நான் கண்டிப்பா பண்ணி வைப்பேன்டா சொன்னா கேளு. என்ன இந்த இந்த மியா மியா வேலையில இருக்காது என்கிட்ட. நீ நீ எந்த கெட்ட பழக்கம் உனக்கு இல்ல, அந்த காசு என்ன பண்ற? டேய் நீ சேமிச்சு வச்சாலும் ஒண்ணுதான், எங்கிட்ட இருந்தாலும் ஒண்ணுதான்டா. டேய் அம்மாவே நம்ப மாட்டியா? அப்படி பக்கி பையன் அம்மாவை நம்ப மாட்டியா? கூட வச்சிருக்கானுங்க காசு. இவர் சேமிச்சு சிறு சேமிச்சு வச்சு ஓஹோன்னு பாப்பாரா, நாங்களே கீழே அடவோம். பிச்சு போடும் பிச்சு குடு கூட. ஓ மொபைல் அனுப்பிச்சு விடுறாங்களாமா? சரி சரி போட்டு அனுப்பிச்சு விடு. அவர் ஏதோ ஒரு இரநூறுவாயா நூ நூத்தம்பது ரூபாய் இரநூறுவாய் கையில எடுத்துக்கிட்டு அப்படிங்க, அவ்வளவுதான் கொடுத்து. இந்த கந்தசாமி இருக்குது பாரு, அந்த குஞ்சாமணியில கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டா கட்டுப்பட்டு வந்துடும் அப்படிங்க. முடியாட்டி ம் அப்புறம் கடலை என்ன விலைக்கு வித்துக்கிட்டு இருந்த? ஆஹ் எல்லாம் நாற்பது ரூபாய்க்கு போட்டா நீ பத்து ரூபாய்க்கு கூவி கூவி விற்கிற ஒய்யால. ஏன்னா நீ வண்டி ஓட்டு கொடுத்துருக்க வண்டி நின்னு கூட விற்க விற்க தெரியாது உனக்கு. வீட்டுக்குள்ள பூத்துக்கணும் வேகமா. சரோஜா பாக்கல இருக்க முடியலையா? ஏன்டா மான் கட்டு போய் திரியுறீங்க? கொஞ்சம் கஷ்டப்படணும்டா, சம்பாதிக்கணும் அப்படின்னா கஷ்டப்படணும், கஷ்டப்பட வராது. இப்ப நான் யூடியூப்ல சம்பாதிக்கணும் மூக்கு முட்டை கத்துறேன்டா, எனர்ஜி எல்லாம் போகும், சும்மா எல்லாம் வந்துடாது. இதுல இப்படி மங் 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 கத்தணும், லூஸ் பக்கிக்கலாம்.
பத்து பத்து ரூபாய்க்கு வித்து போட்டது மொத்தம் தூக்கி அடிச்சு வந்துட்டாரு. எழுநூறு ரூபா லாஸ் அதுல. இப்படி குத்துன்னு வச்சுக்கேன். டேய் கொஞ்சம் நீ நீ கொஞ்சம் சொல்லி கொடுறா அவனுக்கு. அவனுக்கு வியாபாரத்தை பத்தி இப்பதான் புதுசா நம்ம கம்பெனிக்கு வந்து சேர்ந்துருக்கான். ஆமா நம்ம கம்பெனி பெரிய கம்பெனி, குடோன் கம்பெனி, பெரிய கம்பெனி போடா. அவனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடு கூட இருந்து. வேச எங்க வாங்கினதுக்கு வித்ததுக்கு சரியா போச்சு. ஒண்ணு பத்து பைசா இல்லைங்க. நான் என்னடா பண்ணிட்டு இங்க டென் இயர் வாரண்டின்னு போட்டிருக்குது. டென் இயர் வாரண்டின்னு வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ம் ஆனா அதுக்கு முன்னாடி புஷ்குன்னு போயிருது எல்லாம். ம் ராமதா பூ என்ன விலைக்கு வித்துக்கிட்டு இருந்தா? நீ வித்தால் கரெக்டா கொடுத்துரு வீடு பரவாயில்ல. இந்த இந்த கஸ்மா முடிச்சது தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த கந்தசாமி வந்து ரொம்ப ஒரஸ்டா இருக்குது. அந்த இப்ப முனியாண்டி கொஞ்சம் இருக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் இந்த கிங்கா லிங்க் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்களா? அப்படியே போட்டோன்னு வச்சுக்க ஒரு போடு ஒய்யால. சரி அந்த காசுல கொண்டு உள்ள வை. உங்களை கரெக்டாக தான் இருக்கு. சுப்பாத்தாங்க போயிட்டா அவட்ட கொடுங்கடா எல்லா காசையும். சுப்பாத்தாட்டே கொடுங்க, அவ வச்சுக்குவா. அந்த பக்கம் வச்சிருப்பா. எல்லாம் கரெக்டா நிர்வாகம் பார்த்து கரெக்டா பாக்குவா. நீ ஏன் என்ன என்ன இருக்க சரோஜோட கொடுக்க பண்ணி சரோஜோட குடுக்கியாடா? ஏன்டா இப்படி பண்ற? சரோஜ் நம்ம முனியாண்டி இருக்காண்ட பக்கத்துல வெக்கமில்ல உனக்கு. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கம்மன்றா. எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் முன்னாடி கூட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. அது பாட்டுல என்னடா இது? அப்பா ஐயா பெத்து கஷ்டப்பட்டு இது பண்ணி வச்சாங்கன்னா சரி உங்களுக்கு ஒருத்தர் நான் வந்து ஒரு அம்மாவை நான் பார்த்தா முன்னாடி ஓடி போயிடுறீங்க. அது பாட்டுல பிச்சு போட போச்சு. ஆயா அப்பளுக்கு மரியாதை கொடுங்க. எந்த குட்டிகளா இருந்தாலும் சரி, அவன் இவன் காதல் பண்ற லவ் பண்ற போய் முகமால் குத்தி எத்திரும் உனக்கு. ஆயா அப்பா எவ்வளவு வேலைப்படுவாங்க உங்க உங்களுடைய சந்தோஷத்துக்காக. அப்படியே பிச்சிரும் உனக்கு. ம் உங்க பிள்ளைலாம் பெருசாயிடுச்சுடா. முதல்ல கொஞ்சம் ஸ்கூலுக்கு போற வழி பார்த்து பார்த்து பாருங்க. பார்த்தால பாவமா கிடக்குது பொக்கு பொக்குன்னுட்டு. டேய் ரெண்டு மூணு முட்டை வாங்கி வந்து வச்சு கூட்டிட்டு போடு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போ வாங்கி கொடுத்து போட்டு அதை பாரு. நீ தாண்டி போ, உனக்கு தான் உனக்கும் காசு கொடுப்பா போ. முட்டை வாங்கி வச்சு கொடுங்க. பசங்க பிள்ளைங்களாம் முட்டை வாங்கி கொடுக்கலாம், நான் பயக்க மாட்டேன். ஆமா என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது. என்னத்தை பத்தி பேசாத எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. அவனா கூட்டிட்டு ஓடி போயிறாங்க. அது பாட்டுல ஆளுக்கு நான் கத்தி கத்தி அழைச்சு போயிட்டுடா. என்னடா இருக்குது கிட்ட உக்கால மூக்கு மேல குத்திரும் நாக்கு. இருங்க அப்புறம் வரேன். நான் கொஞ்சம் அந்த காசெல்லாம் எடுத்து கணக்கு பண்ணிட்டு வரேன் இருங்க.